ஹாரன் அடிக்காது.
சவுண்ட் வந்துச்சு.
அந்த கார்காரன் என்னமோ அதிசயமா வண்டி ஓட்டு.
கிளம்புனா என்ன பண்ணாலும் சரி, கிளம்புனா என்னை கூப்பிடுங்க, மறந்துடாதீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
நான் வந்து தனியாக வந்திருக்கேன், ஒருத்தர்
படிச்சவனுங்களை.
அவர் பிரகாஷை கூப்பிடுங்க, பிரகாஷை கூப்பிடுங்க, என்னோட வா கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, நிற்கிது ரோட்லேயே நிற்கிதுங்க, கூப்பிடுங்க. வந்துட்டு இருக்காரு, கூப்பிடுங்க சீக்கிரம்.
காலை வந்து இப்படி வந்து ஆடிட்டு இருக்குது.
அது அழகாக அது அந்த சைடு பவுண்டரிக்கு அந்த சைடு அதை அப்படியே சாய்ச்சிட்டு அழகாக அந்த கல் கால் சாஞ்சோன்னா அந்த கல் மேலே கால் வச்சு போயிடுது. ஏன்னா கீழே யானைக்கு வந்து கால் வந்து மணல் மூட்டை மாதிரி இருக்கும், அது மணல் மூட்டை மாதிரி இருக்கும் யானைக்கு அது.
ஓஹோ!
அப்போ அந்த யானை உள்ளே வருது. உள்ளே வந்து போய் அந்த விவசாய நிலத்துக்குள்ளே இது வாழை சாகுபடி பண்ணியிருக்காங்க. வாழையை சாப்பிட்றதும் இல்லாமல் அது நடந்து போகும்போது நிறைய சேதம் ஏற்படுது. அதெல்லாம் இது பண்ணுறாங்க. நாங்கள் போய் அப்போது நானும் கார்த்தின்னு ஒரு நண்பரை அவங்ககிட்ட போய் அவர் சொல்கிறார், அண்ணா கேட்கல அண்ணா அவர்கிட்ட என்ன என்ன அவர் என்ன. அப்போ அவர்கிட்ட கேட்குற, அவர் தான் காவலுக்கு இருக்கார், ஓனர் எங்கேயோ இருக்கார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஏன் இந்த மாதிரி இது அடிக்கடி வருதா இதெல்லாம் சும்மா அப்படி கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் நானே ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன், அவர் சொல்லிட்டார், டே அது சாப்பிட்ட மிச்சம் இருக்கட்டு போ அப்படின்ட்டாரு. அப்படி இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரி இருக்காங்க.
இருக்காங்க.
யானை கொல்லணுங்கிற சுட்டு கொல்லணும் அப்படின்னு
யானைய நெருக்கமா பழகுனவங்கலாம் யானை காப்பாத்தணும்னு தான் நெனைப்பாங்க இல்லைங்களா?
யானையை வந்து பார்த்துட்டாங்க. அதாவது எனக்கு என்னென்னா, இப்போ நான் நிறைய பேர்த்துக்கு இப்போ எங்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க யானையை பற்றி. அதை யானைகளை வந்து நம்ம இன்னும் அதான் சொல்கிறோம், இன்னும் நம்ம எதிர்கால சந்ததிகளை பார்க்கணும் அப்படின்னா யானைகள் வந்து யானைகளுக்கு உண்டான இடத்த வந்து நம்ம ஆக்கிரமிப்புறது வந்து கம்மி பண்ணாவே மெயினாக அதுகளுக்கு உண்டான வலசை பாதை கரெக்டாக இருந்தாவே ஊருக்குள்ளே வராது. என்னைக்காச்சும் நம்ம பிரிக்ஃபீல்ட் மால் யானை வந்திருக்கா? இல்லை. அதோட இடம் நம்ம இப்போ சொல்கிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா அதுகளோட ஏரியா, அதோட பவுண்ட்ரி. அது அந்த பவுண்ட்ரியில் நம்ம போய் என்க்ரோச் பண்ணுறதுனால தான் அந்த யானைங்க இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ரிசார்ட்டெல்லாம் மலைக்குள்ளேயே போயிருக்குங்க நிறைய. அது
இப்போ இந்த வயநாட்டுல வந்து பாட்டியும், பேத்தியும் வந்து யானை கூடவே இருந்தோம். எங்கள பாதுகாத்தது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியெல்லாம் வந்துச்சு இல்லையா? வயநாடு நிலச்சரிவு போது. அத பத்தி அந்த மாதிரியான நுட்பமான அறிவு யானைகளுக்கு இருக்குன்னு நெனைக்கிறீங்களா?
ரொம்ப நுட்பமான அறிவுள்ள யானைகள் நிறைய இருக்குங்க.
ம்.
நீங்கள் யானைகளை வந்து யானைகள் அதான் இப்போது யானைகளே வந்து அந்த ஃப்ளட்டில் வந்து தப்பிச்சு தான் அந்த ஓரமாக ஒதுங்கி இருக்குது.
அதுல என்ன நடந்திருக்குன்னு நெனைக்கிறீங்க?
ஏன்னா இந்த சைடு தண்ணி வெள்ளமாக ஓடிட்டுருக்கு, அந்த சைடு அதுகள் ஆமாம்.
அதுகளும் வெள்ளத்தில தப்பிச்சு தான் நீந்தி வந்திருக்கும்.
ஏன்னா அது ஸ்லோப்புங்க, சரிவு, அது எங்கே போனாலும் ஸ்லிப் ஆயிரும். யானைகள் வந்து ரொம்ப திங்க் பண்ணி தான் ஒவ்வொன்று பண்ணும். ஒரு மனுஷனை அட்டாக் பண்ணுறதுனா டைகர் மாதிரி சடனாக அட்டாக் பண்ணாது. இப்போ ஒரு மனுஷனை அது பார்த்து இந்த இடத்துல நம்ம போனால் நம்ம சேஃபாக இது பண்ணுவோமா, அது சொல்கிறாங்க இல்லைங்களா. ஏன் யானை வந்து பள்ளத்தில் இறங்க, அது வேகமாக ஃபாஸ்ட்டாக இறங்காது. ஆனால் முடிவு பண்ணிடுச்சு இது நம்மளுக்கு சேஃப்னா பேலன்ஸ் பண்ணிடுச்சுன்னா டக்குன்னு இறங்கிடும்.
ம்.
பயங்கர ஃபாஸ்ட்டாக இறங்க வீடியோ இருக்குது. நான் அது சொல்லுவாங்க, சார் என்ன சார் இப்படி இறங்குது அந்த மாதிரி. இப்போ அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்லோப்பில் மழை இதில் வந்து ஃப்ளட்லேருந்து அவங்க தப்பிச்சு வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க சூழ்நிலையை யானை புரிஞ்சுக்கும். அதான் நான் சொல்கிறேனே, யானைக்கு வந்து சிக்ஸ்த் சென்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் ஆச்சுங்களா. ஏன் அப்படின்னா நான் யானை அவ்வளோ யானைகளை அவ்வளோ அறிவுபூர்வமாக பண்ண ஒவ்வொரு காரியங்களை பார்த்தனால நான் சொல்கிறேன். அந்த யானை வந்து அந்த பாட்டியை வந்து அது வாய் ஒன்று தான் பேச முடியல. அந்த பாட்டியை வந்து அந்த பாட்டியை அவங்க பாட்டி பேத்தியுமா கையெடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க ஹார்ம்லெஸ், ஒன்றுமே அவங்களால யானைக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அது பார்ப்பாங்க சில ஆளுகளை வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ சில ஆளுக்கு வந்து ஒரு நல்லா ஜூம் லென்ஸை வச்சு போனீங்கன்னா அது கன்று மாதிரி தெரியும், உடனே துரத்தும் அது. அப்போ யானை புரிஞ்சுக்குது, இது அது நம்ம இப்போ தொந்தரவு பண்ண வந்திருக்காங்களா இல்லை அவங்க சும்மா அவங்களோட. இப்போ அந்த பாட்டியை அது பார்த்து தான் அது இவங்கனால நம்ம அவங்களே ஏதோ பிரச்சனையில் வந்திருக்காங்க. ஏன்னா இதே பிரச்சனையில் வந்து நிற்கிது. அந்த மலைக்குள்ளே போனாலும் சிக்கிக்குவோம், அந்த சைடு ஆறு, அந்த தண்ணி ஓடிட்டுருக்கு. அதனால் அந்த பாட்டியை கண்டிப்பாக யானை பாதுகாத்திருக்கும், கண்டிப்பாக அதை அவங்கள ஒன்றும் பண்ணியிருக்காது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதை கடவுளாத. ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன். ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைய கீழே விட்டுட்டு அந்த அம்மா மேலே ஒரு சாரத்தில் வேலை செஞ்சிட்ருக்குது.
ம்.
சின்ன தம்பி இப்படி வர்றான். அது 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 ரெண்டாவது டைம் நான் ஒரு ஒரு 3 4 5வது டைம் என்னமோ சின்ன தம்பி பார்க்குறேன். சின்ன தம்பி மேலே மரியாதை வந்தது காரணமே அதுதான்.
ம். மேலே வர்றா.
ஆமாம், யானைனா யானையோட பிம்பத்தை உடைச்சது சின்ன தம்பி தான்.
சில அவ இறங்கி வர்றா. இந்த அம்மா சாரத்தில் வேலை செய்யுது.
ஆமாம், அந்த அம்மா சாரத்தில் வேலை செய்யுது. அந்த குழந்தை கீழே அப்படியே இறங்கி போகுது. இது அந்த சைடு மூங்கில் இந்த மாதிரி மூங்கில் இருக்குது. அது சாப்பிட்டு போட்டு அங்கே தண்ணி ஒரு தண்ணியை தொட்டி இருக்குது. அந்த தண்ணியை குடிச்சிட்டு இப்படி ரோடை கிராஸ் பண்ண வருது.
ம்.
ரோடை கிராஸ் பண்ண வரும்போது இந்த குழந்தை இங்கே இருக்குது, யானை இங்கே இருக்குது, நடுவில் ரோடு.
ம். ம்.
வந்தோன்னே அந்த அம்மா பார்த்துருச்சு, யானை வருது, எங்களுக்கு என்ன யானை குழந்தைய ஏதோ பண்ணிருமா அப்படின்னு சொல்கிறோம், நினச்சிக்கிறோம். ஆனாலும் காப்பாற்றலாம் அப்படின்னா என் கூட இருக்கிறவ வேண்டாங்கிறாரு, அது ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறாரு. நான் என்ன மடத்தனமாக இவர் சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறேன்.
ம்.
ஆனால் அவர் சொன்னதான் உண்மை.
ம்.
அந்த யானை வந்து பார்த்தோன்னே இந்த அம்மா மேலேருந்து கத்திட்டு வருது. இந்த குழந்தைய பார்த்தோன்னே யானை அந்த அம்மாவையும் குழந்தையும் பார்த்துட்டு அது ரிட்டன் போயிடுச்சு.
ம்.
அது ரிட்டன் போய் அந்த அம்மா பயந்துக்குன்னு சொல்லி போய் உள்ளே அந்த மூங்கில் இதுக்கு பின்னாடி போய் மறைஞ்சு நின்றுச்சு.
ஓஹோ!
அதுக்கப்புறம் இந்த அம்மா அந்த குழந்தைய எடுத்துகிட்டு விநாயகா அப்படின்னு கையெடுக்குது அது. அப்போது யானைகள் வந்து அந்த குழந்தைய மிதிக்க தெரியாதுங்களா?
ம்.
அது மிதித்த யானைகள் வந்து ஒரு இன்சிடெண்ட்டு ஒரு இது நடந்தது கோவை குற்றாலம் இதில். ஆனால் அது வரைக்கும் குழந்தைகள இதான் நான் இது இது பண்ணேன்.
அடிச்சது இல்ல.
இப்போ ஏன்னா இப்போ நிறைய இன்சிடெண்ட்டாக அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நிறைய இது ஆனால் யானைகள் வந்து குழந்தைகளை அடித்தது இது இல்லை. இப்போ அப்போது அந்த யானை வந்து அவங்கள பாதுகாத்திருக்கும், கண்டிப்பாக பாதுகாத்திருக்கும். பாதுகாத்திருக்குன்னா அவங்கள ஒன்றும் பண்ணாமல் இருந்தாவே அவங்கள பாதுகாக்கிற மாதிரி தான் அது. ஆனால் வந்து அதில் கண்ணீர் விட்டுச்சுங்கிறதெல்லாம் வந்து அது எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுத்துப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த மலையில் வந்து மலையில் நனைஞ்சு அது பூரா உடம்பு பூரா தண்ணி மூஞ்சி எல்லாமே தண்ணியாக இருக்கும்.
மழையில நனைஞ்சதுனால அப்படிங்கும்போது கண்ணீர் விடுற மாரி தோணியிருக்கும்.
அப்போ கண்ணீர் விடுற மாதிரி இருக்காது. ஆனால் இயற்கையாகவே யானைகளுக்கு வந்து இந்த தாரைகள் இருக்குங்க, கண்ணீர் தாரைகள் இருக்குங்க.
ம், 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 ம்.
இப்போது நான் சின்ன தம்பியே இப்போ போகும்போது அந்த அதோட தாரை ஒன்று இருக்கும்.
ம், ம், ம்.
அது
இப்போ இந்த இதுக்குள்ள போறீங்களே, யானைகள தவிர மீதி வேற வனவிலங்குகளோட அதோட அட்டாச்மெண்ட், அதோட அனுபவங்கள் எதுவும் உண்டா?
இப்போ ஒரு டைம் ஒரு யானையை வீடியோ எடுத்துகிட்டு நான்.
ம்.
அது அப்போ ஃபுல் மசில் இருக்குது.
ம்.
விநாயகர் யாரை பார்த்தாலும் தொட்டு அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஃபெரோசியஸான சுச்சுவேஷனில் அது இருந்துகிட்ருக்குது. அது பயங்கர அது அது என்ன இதுன்னு தெரில.
ம், ம்.
யாரை பார்த்தாலும் துரத்துது. தூரத்தில் ஆடு மேய்க்கிறவனு அங்கேருந்து துரத்திட்டு வருது.
ம், ம்.
எல்லாமே அந்த சைடு யாருமே போகுது. ஒரு டைம் நான் தூரமாக நின்று அவன் அன்றைக்கி நல்லா உடம்பு பூரா தண்ணியில் நினச்சி குளிச்சுட்டு இருக்குது.
ம். ம்.
நான் வந்து இந்த சைடு ஒரு செடி மறைவில் நின்று இப்படி இப்படி கேமராவை தூக்குறேன்.
ம்.
ஒரு 5-6 மான் என்னை தாண்டி போகுது.
சரி.
ஹார்ட்டே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு
ஆ. அதோட ஸ்பீடு எப்படி இருக்கும்?
அதோட ஸ்பீட். ஏன்னா மான் வந்து நாங்கள் வரதை பார்த்து அது பயந்துட்டு அது நாங்கள் எங்கே இருக்கேனே தெரியாமல் அந்த புதற்குள்ளே இருந்து இதாகுது.
எட்டி குதிச்சு ஓடும்.
அது ஒரு இன்சிடென்ட், ஹார்ட்டே நிற்கிற. ஏன்னா அந்த சைடு யானையை பார்த்து எங்களுக்கு பயம் அந்த இது அது.
ஆ.
ஆனாலும் அது பண்ணுவோம். அந்த ஃபோட்டோ எடுக்கணும் அந்த யானையை, அந்த ஒரு க்யூரியாசிட்டியில் இது பண்ணுறோம். அப்போது இந்த மாதிரி மான் நிறையா பார்த்துருக்கோம். இப்போ இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா மான் தொல்லை அதிகம். நம்ம நீலகிரி பயோஸ்பியர் பார்க் இருக்கு இல்லைங்களா, துவைப்பதி அந்த சைடு நம்ம அவங்க விவசாயமே பண்ண முடியாது.
ம், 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 ம்.
அந்த அளவுக்கு மானுகள் கூட்டம் கூட்டமாக வரும்.
ஓஹோ!
100+ எல்லாம் மானு அங்கே சொல்கிறாங்க, அங்கே இருக்கிறோம். நாங்களே வரும்போது மான் பார்த்திங்கன்னா நைட் வரும்போது டார்ச் அடித்தோம்னா பூரா கண்ணு கண்ணாக அப்படியே லைட் அடித்த லைட் போட்ட மாதிரி இருக்கும்.
ம், ம்.
அந்த சீரியல் செட் பல்ப் மாதிரி இருக்கும்.
ம்.
அவ்வளோ மானுகள் பார்த்துருக்கோம். நிறையா பேர்ட்ஸ் எடுத்திருக்கேன்.
புலி, சிறுத்தை எல்லாம், கரடி.
புலியெல்லாம் ஒரு தடவை சிறுத்தை பார்த்துருக்கேன். ஆனால் எடுக்க வாய்ப்பில்லை.
ஆ. ஆ.
என்னென்னா நாங்கள் நைட்டு இந்த ரோட்டில் போயிருக்கோம். நாங்கள் இந்த ஆனைக்கட்டிலேயே ஒரு இடத்துல பார்த்துருக்கேன் நான். ஒரு கோபனாரி போகிற வழியில் ஒரு இடம் கிராஸ் ஆகிருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனால் எங்களை கார் வெளிச்சத்தை பார்த்தோன்னே அப்படி போனது ரிட்டன் அப்படியே நின்று எங்களை கார் வெளிச்சத்தை ஒரு செகண்ட், அதெல்லாம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அது. ஆனால் எனக்கு வந்து அது அந்த எடுக்கிற இதெல்லாம் வேலைங்க. எனக்கு வந்து யானை ஒன்றை தெரிஞ்சால் ஒன்றை முழுசாக எனக்கு யானை மெயினாக யானை பட்டர்ஃப்ளை எடுத்திருக்கேன்.
ஓ!
நிறைய பட்டாம்பூச்சிகள் அத்தனை பேர் எனக்கு தெரியும். பட்டாம்பூச்சிகளை நிறைய எடுத்திருக்கேன்.
ஓஹோ!
அப்புறம் பேர்ட்ஸு நிறையா பறவைகள் எடுத்திருக்கேன். பறவைகளை பற்றி இது இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, நீங்கள் நம்ம நீலகிரி பயோஸ்பியர் பார்க்கில் பார்த்தீங்கன்னா அதை சுற்றி உள்ள இடங்களில் நீலகிரி ஃப்ளை கேச்சர், நீலகிரிங்கிறதே வந்து ப்ளூ மவுண்டன் அந்த பேருக்கு தான்.
ரைட். ஆமா.
அதுக்கு வந்து நீலகிரியில் இருக்கிறனால ப்ளூ இருக்கும், அது ஃபுல்லாக ப்ளூவாக தான் இருக்கும். அந்த நீலகிரி ஃப்ளை கேச்சர் வந்து இங்கே வருது நம்ம
எங்க? ஊர்ல. ஓஹோ!
ஆனைக்கட்டியில் நீலகிரி ஃப்ளை கேச்சர் இருக்குது. டிக்கிள்ஸ் ப்ளூ ஃப்ளை கேச்சர்னு ஒரு பேர்டு இருக்குது.
ம்ஹ்ம்.
அப்புறம் நம்ம ஏஷியன் பேரடைஸ் வந்து மருதமலை ஒரு ரெகுலர் விசிட்டர்.
ஓ!
அது வின்டர் விசிட்டரெல்லாம் இங்கே நம்ம ஆனைக்கட்டி.
ஓஹோ!
ஏன்னா இப்போ ஃபாரஸ்ட் வந்து நல்ல ஹெல்த்தி ஃபாரஸ்ட் நம்ம இப்போ நம்மளாம் கொடுத்து வச்சாலுங்க.
ம், ம்.
ஏன்னா இப்போ நம்ம உட்காந்துருக்கிறதெல்லாம் எங்கே எல்லாம் வெஸ்டர்ன் காட்ஸ் தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் இப்போ யானைகளை பாதுகாக்கிறோமோ இல்லையோ, மேற்கு தொடர்ச்சி மலைகளை பாதுகாத்தாவே யானைகளை பாதுகாத்த மாதிரி.
ம், ம்.
ஏன்னா நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து ஆண்டு முழுவதும் நீர் கொடுக்குற ஒரு இது. இப்போ இதே வந்து இப்போ சிறுவாணியிலேயே தண்ணி ஆண்டு முழுவதும் இருக்கிறது காரணம் என்னென்னா, அது ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி வர்ற மழையை தேக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது கொடுக்கும்.
இப்ப யானைக வந்து உங்கள தொரத்தி அட்டாக் பண்ண வந்த மாரியான சம்பவங்கள் எல்லாம் எதுவுமே இருக்கா?
சம்பவங்கள் இருக்குது, வந்து இருக்குது. ஒரு தடவை நிறைய தடவை இருக்குது. அது சில தடவை சொல்ல முடியாது, சில தடவை ஒன்று ஓப்பனாக சொல்கிறேன். ஒருத்தர் வந்து தூரத்துலேருந்து வர்றாரு.
ம்.
அவர் வந்து ஒரு பள்ளத்தில் ஏறி வர்றாரு. நான் சொல்கிறேன், நான் வந்து அப்பா விநாயகன் இருக்கான், நான் வந்து ஒரு 30 அடியில் நின்று எடுத்துகிட்ருக்கேன். 20-30 அடிக்குள்ளே இருக்கேன், நான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா நான் விநாயகனை வந்து அவன் இப்போ நீங்கள் ஒரு நாயே இந்த ரோட்டு வழியாக போகிறீங்க, அது ஒரு தடவை உழைக்கும், ரெண்டு தடவை உழைக்கும், மூணாவது தடவை என்ன பண்ணும், இவனால் எந்த தொந்தரவு இல்லை, இவனே என்னமோ அது பழகிக்கும்.
பழகிக்கும்.
அதே மாதிரி நான் வந்து ஒரு அந்த விநாயகன்ட்ட ஒரு டிஸ்டன்ஸ் அதோட சேஃப் ஜோனுக்குள்ளே போகிறதுக்குள்ளேயே நான் வந்து எனக்கு 1.5 வருஷம் ஆச்சு.
கீப் அப் பண்ணி நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
அது துரத்தி குழிக்குள்ளே குதிச்சு உளுந்து எழுந்திரிச்சு கை கால் சதஞ்சு அதெல்லாம்.
ஓஹோ!
ஆனால் இது வந்து நான் பழகின ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் அதை எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஃபுல் மஸ்து, அதோட சேட்டை அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. அது அப்போ ஊதுது அந்த இடம். அப்போ அந்த இந்த மஸ்து காலத்தில் அதுக்கு எரிச்சல் வரும்.
ம்.
அந்த ஒரு மாதிரி அது ஒரு சலை மாதிரி ஒரு அந்த லிக்விட் சுரக்கும், டெஸ்டோஸ்டரான், அது மத நீர் சுரக்கிற காலம்.
ம். ம்.
இப்போ யானை ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்கும் அது. அப்போது அந்த டயத்தில் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு எனக்கு அப்போவே பயம். அது நான் இறங்கலான்னு இறங்கும்போது யானையோட கண் அப்படியே பெருசாச்சு. ஏன்னா யானைக்கு அவ்வளோ பெரிய ஒரு சின்ன கண்ணு தான், ஆனால் அந்த கண்ணே பெருசாக அப்படியே உருட்டுச்சு.
ம். ம்.
உருட்டினோன்னே அங்கே ஒரு ஆள் மேலே ஏறினார். பெரிய, நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, பெரிய லென்ஸ் அவர்கிட்ட.
ம்.
அந்த லென்ஸை வச்சு 150 அந்த 500 லென்ஸ் வச்சுருக்கார். தூரத்துலேருந்தே எடுக்கலாம். அவர் க்ளோஸில், நான் பக்கத்தில் இருக்கிறனால அவர் வந்து நான் கீழே இறங்கிட்டேன். இறங்கி நான் தள்ளி வந்துட்டேன். பக்கத்தில் ஏன்னா நானே ஒரு 100 அடிக்கு அந்த சைடு வந்துட்டேன். நான் வந்துட்டு இறங்குறேன், வேண்டாங்கிற அவர் க்ளோஸில் போகிறாரு. அவருக்கு என்னென்னா அந்த யானை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு. ஏன்னா நிறைய கணிக்கிறது அப்படி தான். சில யானையை விட்டுருவோம். இப்போ சின்ன தம்பியே ஒன்றும் பண்ண மாட்டான். ஆனால் விநாயகர் அப்படி இல்லை, சடனாக அட்டாக் பண்ணுவான் அவன். நல்லா யோசிச்சு பார்த்துட்டு பக்கத்தில் இருந்தானா துரத்த ஆரம்பிச்சிடுவான். அப்போது இது வந்து இந்த டெஸ்டோஸ்டரான் வேறு சுரக்குதா, அதனால் வேண்டாம் எப்படின்னு சை காமிக்கிறார். அவர் வந்தார். கடைசியில் அவரை துரத்த ஆரம்பித்து அவரால் ஓட முடியல, கால் பின்னுது.
ம். ம்.
இப்போ கடைசியில் எப்படியோ குழிக்குள்ளே போகணும். என்ன ஆச்சுன்னா, நான் என்னோடய சேஃப் ஏரியா விட்டுட்டு அவரை துரத்திட்டு போயிருமேன்னு நான் வந்து ஒரு குழியை பார்த்து நிற்பேன். துரத்துனா குழிக்குள்ளே குதிச்சிடுவேன்.
ம். ம், ம், ம்.
இதெல்லாமே அந்த அந்த ஊருக்கு ஊர் பவுண்ட்ரி. அப்போது அந்த துரத்த நான் என்னோடய சேஃபான ஏரியா விட்டுட்டேன் போயிட்டு. கடைசியில் விநாயகர் அப்படியே துரத்துது. தலை இவ்வளோ பெருசு, காது இவ்வளோ பெருசு. பார்த்தோன்னே எனக்கு கண்ணில் நட்சத்திரம் நட்சத்திரமாக தெரியுது.
தெரிய ஆரம்பிச்சு.
கண்ணே இருட்டு கட்டுது. ஒடியாடுற ஒடியாடுற ஒடியாடுற, என்னால் பலம் கொண்டு மட்டும் ஒடியாடுற.
அ. அ.
ஒடியாந்து கடைசியாக ஒரு குழி கிடைக்குது, குதிக்கிறேன். குதித்து அப்படியே சருகி மேலே வர்றேன்.
அது.
மேலே வந்தோடனே அவர் அந்த சேம்பர் ஓனர் ஒருத்தர் வந்து ஒருத்தர் எனக்கு கேட்குறாரு, எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறீங்க, அவனை என்னமோ பண்ணிட்டு போகிறான், நீங்கள் சொல்லி கேட்கல, நீங்கள் ஏன் போய் அவனை இது பண்ணுறீங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
இங்கே பாருங்கன்னு என்னோடய டிஷர்ட்லேருந்து இப்படிங்கிறாரு, யானையோட சலைவு இருக்குது, என்னையவே பிடிச்சிருக்கு.
சரி.
ஆனால் அந்த டைம் மட்டும் நான் விநாயகர்கிட்ட கிடச்சுன்னா சட்னி ஆகிருப்பேன். இது நம்மளுடைய மனித தவறு தான். இந்த தவறுனால கடைசியில் யானைக்கு மேலே என்ன தவறு வருது, யானை மிதித்து கொன்றது அப்படின்னு மிதித்து கொன்றது.
மனுஷன் அடிச்சு மிதித்து கொன்றது.
அப்போ இது இன்னொரு மனிதன் செஞ்சால் நான் தவறக்கூடாது, நான் தவறு செய்யக்கூடாதுன்னு நான் ரொம்ப இதாக இருக்கேன். ஏன் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன்னா அத்தனை யானைகள் நான் ஃபோட்டோ வீடியோ நான் எடுத்திருக்கேன்னா எனக்குன்னு ஒரு இது இருக்குது. இவ்வளோ தான், இந்த யானை இப்படி தான், இந்த யானை இப்படி தான், இவ்வளோ தூரம் தான் இருக்கணும். நான் இன்றைக்கி அதுதான் எல்லாத்துக்கும் சொல்கிறேன். யானையை நீங்கள் பார்க்கணுன்னு நினைக்காதீங்க. யானைக்கு அதாவது ஹெல்ப் பண்ணுறவங்க நிறைய இப்போ இந்த ஆன்டி போச்சிங் வாட்சர் அவங்களுக்கெல்லாம் நிறைய இது இப்போ நிறைய அவங்களுக்கு நம்ம இது பண்ணலாம். நம்ம
இப்ப இந்த யானைகள பார்த்து தேடி தேடி போய் எடுக்கிறத இந்த ஹாபியா வச்சிருக்கீங்களா? இல்ல ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு வச்சிருக்கீங்களா? என்ன ஐடியா?
எனக்கு வந்து அதாவது நான் இப்போ என்னோடய கேமராவே இப்போ நான் தொடர்றது இல்லைங்க.
ஓ!
காரணம் என்னென்னா எல்லாம் எடுத்தாச்சு, இன்னும் யானைகளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன, ஒரு கன்சர்வேஷன் இது. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஆரத்தில் ஜலாலோட இதில் தான் இருந்தேன், என்சிஎஸ்ல இருந்தேன். ஒரு இது வர்றது காரணம் யானை மேலே ஒரு பற்று வர்றது காரணம் ஜலால் ஒன்று.
பற்று வர்றதுக்கா? ம், ம்.
எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்சிஎஸ்ல நான் இது பண்ணும்போது அவர் கூட நிறைய ஆர்கியூ பண்ணுவோம்.
ம்.
யானை அவர் வந்து ஒரு இன்சிடெண்ட் அவர் வீடியோ வச்சுருந்தார்.
ம்.
இந்த மதுக்கரையில் ஒரு பெண் யானை வயிற்றுல குட்டியோடு இறந்து குட்டி அப்படி தெரிச்சு போய் விழுந்து 2008க்கு முன்னாடியே அந்த அந்த இப்போ யானைக்கு அந்த கோயிலே இருக்குது, இருக்கு இல்லைங்களா, யானை கோயிலே இருக்கு இல்லைங்களா.
அதான் 8 2007, 2008 நான் போய் எடுத்திருக்கேன். ம். ஆமாம். இந்த கர்ப்பத்திலிருந்து வெளிய முழு உருவமான யானை அப்படியே கனகாம்பர பூ மாரி கிடக்கும்.
அப்போ அதை அடித்த அடியில் அந்த அது அதான் அந்த யானையை அதை பார்க்கும்போது நாங்கள் அப்போது நான் நிறைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவர்கிட்ட அந்த இது பேசுவோம்.
ரொம்ப பயங்கரம்.
அவர்கிட்ட நிறைய யானையை பற்றி பேசும்போது அவர் அதை சொன்னார். அது அந்த இதை பார்க்கும்போது அவ்வளவு ஒரு அந்த நைட்டெல்லாம் தூக்கமே வரல. ஒன்றும் இது இல்லை, இந்த யானை இறந்தது அது பார்க்கவே முடியல. இப்போ அஸ்ஸாமில் ஒரு யானை அப்படியே அடிபட்டு உடம்பெல்லாம் செராஞ்சு அப்படியே அதெல்லாம் அதாவது அவ்வளோ பெரிய உயிர், நம்ம அவ்வளோ பெரிய உயிர் கஷ்டப்படுறதை வந்து யாருனாலையும் பார்த்துக்கவே முடியாது. அது யானைகளை நேசிக்கிற எல்லாருனாலையும்
அதை சேவ் பண்றது எப்படி அப்படிங்கிறத இப்போ வருது.
யானைகளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இன்னும் யோசிக்கணும். மெயினாக என்னென்னா யானையை அதோட வழித்தடங்களை நம்ம ஆக்கிரமிப்பாக பண்ணாமல் இருந்தாவே யாரும் காப்பாற்ற வேண்டியதில்லை, அது வாழ்ந்துட்டு போகும். அதுக்கு உண்டானது.
உங்க வீட்லலாம் இதெல்லாம் எப்படி பார்க்குறாங்க? நீங்க வந்து ம்.
என் ஒய்ஃபை முதல்ல ரொம்ப பயந்தாங்க. முதல்ல நான் அப்போ என்னோடய ஒர்க்கில் இருக்கும்போது என்னோடய டெஸ்க்டாப்பில் இருக்கும். அப்போ பக்கத்தில் ஒரு டென்டிஸ்ட் டாக்டர் ஒருத்தர் சரவணன் இருந்தார். அவருக்கு இந்த யானையை பற்றின புரிதல் நிறைய சொல்லிட்டுப்பா அவர் ஒரு நாள் என் கூட வந்தார்.
ம். ம்.
அப்போ அவர் வந்து நான் எடுத்த வீடியோவை என்னோடய டெஸ்க்டாப்பில் பார்த்துருந்தார். அப்போ என் பொண்ணு, என் குழந்தை இப்போ சின்ன பொண்ணு, அப்போ என் பொண்ணு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அது வந்து கரெக்டாக டாக்டர் வந்து சொன்னார், மேடம் இங்கே பாருங்க அபி சார் எப்படி யானை துரத்துது அப்படின்னு. ஆனால் அது ஜூமில் இருந்தால், ஏன்னா அவ்வளோ க்ளோஸில் நான் போக மாட்டேன் எப்போவுமே ஜூமில். ஏன்னா அப்போ என்னோடது அப்போவே 50x zoom இருந்தது அந்த இது.
அது அந்த ஜூமில் தான் எடுத்திருந்தேன். ஆனால் அது சடனாக க்ளோஸு வந்துருச்சு. நான் அது க்ளோஸ் வந்துருச்சு.
சரி.
அது ஒரு இது கேட்டோன்னே அவள் இல்லை, அவள் ஒன்றுமே பண்ணல, அப்படியே கண்ணில் தண்ணியை தெரிஞ்சிட்டேன்.
பயந்துட்டாங்க.
ஓ நைட்டு நம்மளுக்கு உண்டு அப்படின்னு. வீட்டுக்கு போனாலும் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்கன்னு. என்னென்ன இல்லை இனிமேல் நான் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை நான் போவேன், ஆனால் சேஃபாக போய்க்குவேன், நான் நீ வேணால் கூட வா அப்படின்னு. அப்போது உடனே அவளுக்கு இதாகிடுச்சு. சரி இல்லை நீங்கள் போக மாட்டேன்னு சொல்லுங்கள், நான் சத்தியமெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டேன். அப்புறம் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஒரு தடவை என் கூட அவள் வர்றான்.
அ. அ.
அதான் முத்திக்குளம் ஓடைக்கு போயிட்டு நல்லா குளிச்சுட்டு எல்லாம் இது வந்துட்டு சாயந்தரம் 5:30 மணிக்கு கிராஸ் ஆகிறோம். ஏன்னா எனக்கு நான் எப்போவுமே டைமை கீப்பப் பண்ணேன். 5:30 மணிக்கு மேலே வந்தால் தான் யானை பார்க்க முடியும். வரும்போது அப்படியே சேஃபாக பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வரேன். அப்போ வரும்போது மரத்து கிளைகளை உடச்சி சாப்பிட்ருக்காங்க நடு ரோட்டில். இந்த சைடு வண்டி நிற்கிது, இந்த சைடு வண்டி நிற்கிது, எனக்கு முன்னாடி ஒரு 20 22 கார் நிற்கிது, எல்லாம் லெஃப்டில் நிற்கிது, நான் ரைட் ஏறி வர்றேன்.
ம். ம்.
எல்லாம் யோ யானையா போகாதையா அப்படிங்கிறானு. நான் ஓவர்டேக் எடுத்துகிட்டு வந்து முன்னாடி நான் நிறுத்திருக்கேன். அன்றைக்கே எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே ஃபேமிலியாக இருக்கும்.
ம். அ, அ.
நான் இறங்கி வீடியோ தான் என்கிட்ட இருக்குமே, இறங்கி வீடியோ என் பையனை வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஒன்றுமே பண்ணல. அதை பார்த்து போச்சு. என் ஒய்ஃப் மட்டும் சொன்னான், பார்க்க இங்கேயே நின்று எடுத்துருங்க, அங்கே பக்கத்துக்கு போகாதீங்கன்னு. நான் நின்று எடுத்துகிட்டு வந்து உட்காந்துட்டு இது பண்ணோன்னே கொஞ்சம் நேரம் கழிச்சு அதே போயிடுச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே என்ன சொன்னேன், எங்களுக்கு யானை மேலே கூட நம்பிக்கை வந்துச்சு, உங்க நீங்கள் தாங்க யானைகளை தொந்தரவு பண்ணுவீங்க போல் இருக்குது அப்படின்னு.
அ, அ.
உண்மையாலே ஃபோட்டோகிராஃபிங்கிறதே யானையை தொந்தரவு பண்ணி இருக்கிறது. அதாவது தூரத்துலேருந்து எடுக்கிறோம், இருந்தாலுமே அதோட இப்போ நம்மளை வந்து ஒரு ஒரு நம்ம ஒரு ஃபோட்டோ இது பண்ணுறது வேறு, நம்மளை எப்போவுமே நம்ம சுற்றியில் ஒரு ஆள் இருந்தால் ஒரு கூச்சமாக இருக்கும்.
அதுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் தானே.
அந்த மாதிரி யானைகள் வந்து ரொம்ப கூச்ச சுபாவமுள்ள விலங்கு யானைகள்ங்க.
இப்ப 20 வருஷத்துக்கு மேல இது பண்ணிட்டுருக்கீங்க. இது ஒரு என்ஜிஓ அமைப்பாகவோ, அல்லது என்ஜிஓ அமைப்புகளோட கூட்டாவோ ஏதாவது செஞ்சுட்டு இருந்திருக்கீங்களா?
நான் கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்கேங்க.
ஆ.
நிறைய என்ஜிஓஸ், முதல்ல எம்சிஎஸ் ஜலால் கூட இது பண்ணியிருக்கேன்.
ம்.
இப்போவுமே எதுனாலும் கூப்பிடுவாங்க.
ஓ! ஓ!
அதே மாதிரி நிறைய சிடபிள்யூசிட்டின்னு இப்போ யானைகளுக்காக ஒரு இது பண்ணுறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா மாலையில் வந்து யானைகள் வந்து காட்டை விட்டு யானைகள் வராமல் இருக்குது. அந்த யானை மனித முதல் தவிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல களப்பணியை அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. முருகானந்தம், சண்முக சுந்தரம் இவங்கெல்லாம் அருமையாக இது பண்ணுறாங்க. அவங்க கூட இன்னும் நான் பயணம் பண்ணிட்டு தான் இருக்கேங்க அவங்க கூட. ஏன்னா நம்ம போய் ஒரு 4 பேர்த்துக்கு அந்த ஊரில் புரிதலை கொண்டு வந்துட்டிங்கனாவே, இன்னும் அந்த ஆனைக்கட்டியில் முதல்ல யானையை தொந்தரவாக நினச்ச ஊர் மக்கள்லாம் வந்து சின்ன தம்பியை பிடிச்சி போகக்கூடாதுன்னு போராட்டம் நடத்தினாங்க. சேவ் சின்ன தம்பின்னு நடத்தினாங்க. அது காரணம் என்னென்னா, யானைகளை பற்றின புரிதல் அவங்களுக்கு வந்துருச்சு. யானைகள் வந்து அதுகள் வாழ்வாதாரத்துக்கு, அதுக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு இருக்குது, அதுகளுக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கு அது வருது போகுது, நம்ம அதை போய் நம்ம இது பண்ணக்கூடாது அது அப்படிங்கிற மக்கள் அங்கே எதிர்ப்பு இருந்தது.
ம். ம். இது பண்ண
80% ஆதரவு இருந்தது, சின்ன தம்பியை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதரவு இருந்தது. ஆனால் சின்ன தம்பியை பிடிக்கும்போது நான் பக்கத்துலேயே போய் நின்னேன்.
ஓஹோ!
போய் நின்று நான் அதுக்கிட்ட பேசினேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு தடவை பைத்தியக்கார மாதிரி யானை கால்கிட்ட விழுந்து நான் பேசினேன், அதே மாதிரி பேசினேன் நான். எப்படிடா இப்படி சிக்கினேன், நீ எப்படி தப்பிச்சிருவிய அப்படின்னு கேட்டேன்.
<laughs> ஆ.
அதோட கண்ணில் வந்து அப்படியே தர இருந்து தண்ணி தெரிஞ்சுது எனக்கு. நைட்டு எனக்கு தூக்கமே இல்லை. ஏன் அப்படின்னா காட்டில் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் நீங்கள் யானையை பார்த்தீங்கன்னா அலாதி சந்தோஷமான ஒரு அந்த உலகத்தில் எந்த உயிரினம் அப்படின்னா யானைகள் தான். குடும்பமாக நடந்து போகிறது, விளையாடுறது, தண்ணியில் விளையாடுறது. நம்ம ஒரு குழந்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் எப்படி ஒரு குழந்தை இருந்தால் எப்படி ஒரு இது இருக்குமோ அதே மாதிரி யானைகள் வந்து ஒரு கடைசியாக ஒரு நான் சொல்கிறது என்னென்னா, யானைகள் வந்து ஒரு குழந்தை மாதிரி.
எவ்வளோ சந்தோஷமா
பேர் உயிருங்கிறோம், ஆனால் பேருயிர் வந்து நம்ம குழந்தைன்னா சின்னதாக நினைக்கிறோம், அவ்வளோ பெரிய உயிரே ஒரு குழந்தை தான் எங்களுக்கு பொறுத்தளவு. ஆனால் அதுக்கு சுகம் துக்கம் அதுக்கு எல்லாமே இருக்கும், கோபம் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி டயத்தை நம்ம புரிஞ்சு நம்ம வந்து யானைகளை ஒரு தூரத்தில் இருந்து பார்க்கறது, கண்காணிக்கிறது, அது வேறு விஷயம். நம்ம
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளவு என்ஜிஓ அமைப்பு இல்ல, யானை ஆர்வலர்கள் இல்ல, இயற்கை நேசர்கள் இல்ல. இப்ப தான் பார்த்தா பொத பொத பொதன்னு நெறைய இருக்காங்களே. இது என்ன யானைகள காப்பாத்துறதுக்கான பலம்னு நெனைக்கிறீங்களா?
இது வந்து நிறைய வந்து காப்பாற்றுறவங்களும் இருக்காங்க.
ம்.
இது மூலிமா யானையை பார்க்குறதுக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய அந்த மாதிரி ஒரு இதுகளை இது பண்ணுறாங்க. ஆனால் நான் இப்போ பார்த்த அமைப்புகள் எல்லாம் வந்து நல்லா எதுனாலும் பண்ணுறாங்க நிறையா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய, அது நாங்கள் வாயில் சொல்கிறதில்ல, நிறைய செயல்களில் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்ல நான் பார்த்த அளவுல இந்த யானைகளின் வருகைன்னு நூல் எழுதும்போது ஒரு 6, 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்து தமிழ் எழுதும்போது
ம் ம்
முதல்ல எதிர்பார்க்கல.
ம்
கனடா, ஜப்பான், யுஎஸ் எல்லா இடத்துலருந்து அவ்வளவு ரெஸ்பான்ஸ் வருது. எல்லாமே இளைஞர்களா இருந்தாங்க. இங்க நம்ம பெங்களூர்லேருந்து, எல்லா பக்கம் இருந்து கடிதங்க. என்ன பண்ணணும் இதை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு ஒரு உயிர் துடிப்பான ஒரு சூழல வந்து இளைஞர்கள் மத்தியில பார்த்தேன். இது நான் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காது. அப்ப இந்த அளவுக்கு இயற்கை மேல நேசிக்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் உருவாகியிருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா?
எனக்கு கண்டிப்பாங்க. ஏன்னா நான் போடுற ஒவ்வொரு போஸ்ட்லேயே அதாவது காடு வளமாக இருக்கும்னா யானை இருக்கும்.
ம்.
காடு வளமாக இருந்தால் என்ன, நாடே வளமாக இருக்கும். ஏன்னா மழை நல்ல மரங்கள் இருந்ததுன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்கும். நம்ம அப்போது காட்டுக்கு ஆதார உயிரினம் யானை, கீஸ்டோன் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ வந்து நான் போடுற போஸ்ட் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொருத்தரே வந்து அந்த விழிப்புணர்வு கொண்டு வர்ற மாதிரி நம்ம இது பண்ணுறோம்.
Very good.
அதுக்கு எல்லோரும் நிறைய ஆதரவு இருக்குது. அந்த மாதிரி யானை சூழல் மதோர் கடம்னு ஒரு இது வச்சுருக்கோம் ஃபேஸ்புக் இது யானைகளை பற்றி.
ஆமா.
அப்புறம் யானை காதலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு elephant lovers அந்த மாதிரி இது, அதில் நான் அட்மினாக இருக்கேங்க.
ஓ! அது உங்களுக்கு தானா? நீங்க இருக்கிறீங்க. ஆ.
அப்புறம் என்னோடய இதுலேயும் நிறைய போடுவேங்க.
பரவால்ல. ஆ.
அப்புறம் இவங்க நிறைய என்ஜிஓஸ் கூட NCS, CWCT அந்த குரூப்லேயும் நான் இருக்கேங்க. அந்த இதில் அது இல்லாமல் இப்போ புதுசாக ஒரு இளைஞர்கள் ஒரு இது நல்லா பண்ணுற ஒரு குரூப் இருக்காங்க.
ஓஹோ!
அவங்க இதில் வந்து நான் சிஓவாக இருக்கேன், சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸராக.
ஓஹோ!
அவங்களுக்கு ஒரு நல்ல இது களப்பணியில் காமிச்சு இது பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா nature and wildlife defence அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. Nature and wildlife defence. அதில் பிரசாந்த்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவரும் இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சமயத்தில் உலக யானைகள் தினத்துக்கு சின்ன தம்பிக்கிட்ட போயிருந்தேங்க. அப்போ அவனோட நினைவுகளெல்லாம் அவங்கக்கிட்ட பகிர்ந்துட்டேன். அவங்க ரொம்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, யானைக்கு நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, யானைங்க அது இடத்துல இருக்கிறதா அதுகளுக்கு சரி, அதையே பாதுகாக்கிறவங்களுக்கு நம்ம என்ன நம்மளால் முடிஞ்ச என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதையே நம்ம பாதுகாக்கணும், அதையே நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சில இதுகள் எல்லாம் வந்து பார்த்துன்னு இப்போ மெயினாக வந்து இப்போது என்ன அவேர்னஸ் வரும்னா, இப்போ ஒரு கிராமங்களில் இருக்காங்க, கிராமங்களில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஈவினிங்கில் ஒரு இப்போ நிறைய டெத்தே வந்து ஒன்றும் இல்லை. இப்போ அது ஒரு பதிவு பண்ண விரும்புகிறேன். நம்ம இவர் சுப்பிரமணியம் நானும் போகிறேங்க. சுப்பிரமணியம் நானும் போகிறோம்.
வடவள்ளி சுப்பிரமணியம்.
வடவள்ளி சுப்பிரமணியம் பேர்டு இது போகிறோம். ஒருத்தர் வந்து சலீம் அலிக்குள்ளே சைடில் இறங்குறாரு.
ம்.
இறங்கும்போது நான் கூப்பிட்டேன், சார் நெல்லுங்க, அவர்கிட்ட சொல்லிடல, யானை அங்கே தண்ணி குடிச்சிட்டு இறங்குது, அதுக்கு பேர் ரோக் எலிஃபண்ட்டுன்னு சொல்லி அதுக்கு பேருங்க. 7 பேர்த்த கொண்டு இருக்குங்க. எங்கே? அந்த சைடு, அதாவது கேரளா சைடு இல்லை, நம்ம போலுவாம்பட்டி இந்த சைடு, இந்த சைடு நம்ம
கேரளா தூவி ஓ! ஆனைக்கட்டி மலைக்குள்ளேயே.
ஆனைக்கட்டி நம்ம இது பாலமலை அந்த ரேஞ்சு, இது இந்த சைடு பெரியநாயக்கம்பாளையம் பீட்டு, இந்த சைடு போலுவாம்பட்டி ரேஞ்சு.
ம்.
யானை வந்து நான் கொன்னது பூரா அந்த சைடு இறந்தது.
அங்க நிக்குது.
ஏன்னா அது வந்து கோவக்கார யானை. கோவக்கார யானைன்னா இப்போ நானே ஒரு தடவை அது ஃபோட்டோ எடுக்கும்போது எல்லாம் சொன்னாங்க, சார் கேர்ஃபுல்லாக இருங்க, சடனாக துரத்துவான்னு. நான் ரொம்ப தூரமாக இருக்கேன், அப்படி இருந்துமே துரத்திட்டு வந்து நான் குழிக்குள்ளே குளிச்சு தான் வந்தேன் நான். அப்போது நாங்கள் போகும்போது இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவர்கிட்ட சொல்கிறேன், ஐயா இறங்காதீங்கய்யா அப்படின்னு.
ம்.
சாமி மாடு இறங்கி இருக்குது, நீ என்ன போக வேண்டாங்கிற, உனக்கு என்ன வயசு, என்னோடய வயசு என்ன தெரியுமா, நான் எத்தனை அனுபவம் தெரியுமான்னாரு. நானும் சரி, ஏன்னா அவங்களுக்கு ஏன்னா புரிதல் ஜாஸ்தின்னு நான் போயிட்டோம். போயிட்டு நாங்கள் அங்கே இது கங்கா சேம்பருக்கு முன்னாடி நடந்தது, சலீமலிக்கிட்ட நடந்தது. நாங்கள் போய் அங்கே ஆலமரத்து மேலில் டீ சாப்பிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு தான் வருவோம். திருப்பி வர்றோம் 108ல் பாடி ஏறிட்டு என்னென்னா அந்த யானை இருந்திருக்கு, இவர் உள்ளே இறங்கியிருக்காரு, மாட்டை காணான்னு அது அடிச்சிருச்சு, இறந்துருக்காரு. இந்த மாதிரி நிறைய டெத்தை நான் பதிவு பண்ணியிருக்கேன். நான் அது நிறைய பதிவு பண்ணி, ஆனால் என்னோடய வீடியோ நான் எரேஸ் பண்ணிட்டேன் எல்லாமே. ஏன்னா அது ரொம்ப, ஆனால் அதை நான் வச்சுருந்துருக்கணும் இப்போ.
ஆமா, கொஞ்சம் ரொம்ப இதா இருக்கு.
ஏன்னா இப்போ அது கன்சர்வேஷனுக்கு உதவும். எப்படின்னா அது பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடெண்ட்டு, ஒரு ரேணுகா சேம்பர்னு அங்கே வந்து ஏர்லி மார்னிங் ஒரு டாய்லெட் இருந்துட்டுருக்காரு. அந்த சைடு வீரவாண்டி குட்டை, அது குளிச்சுட்டு எப்போவுமே அந்த யானைகள் வெளியே வரும் ஏர்லி மார்னிங்.
ம்.
இவர் 5 மணிக்கு இதாக இருக்கார். அது 5 6 மணி வரைக்கும் யானைகளோட இது. அதுக்கு மேலே தான் யானைகள் இவங்க வெளியே போகிறது கூட கரெக்டாக. அது வரும்போது இவர் உட்காந்துருக்கார், சத்தம் போட்டிருக்கு, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இவர் காது கேட்கல, வயசு 70 72 இருக்கும், காது கேட்கல. என்னன்னு கேட்குறாரு. யானை கூட்டமாக வந்திருக்கு, வேகமாக வந்து பக்கத்தில் ஒரு தலை தள்ளி விட்டுருச்சு, அவர் போய் தலை மோதி இறந்துட்டார். அந்த இது இந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட்டு நான் அது பார்த்துருக்கேங்க. அது அப்போது யானை மேலே தான் பழி வரும்.
பழி வருது.
அது ஏன் அப்படின்னா யானை வந்து என்னன்னா அந்த தடத்தில் அவர் உட்காந்துருந்தார். ஏன்னா வேறு தடை இல்லை, சுற்றிலே அந்த கள்ளி முள் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் இது அந்த கேப்பில், அதனால் நம்ம வந்து இப்போ அதையை வந்து அந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கக்கூடாதுன்னா நம்ம நைட்டில் வந்து டார்ச் வச்சுக்கோங்க. இப்போ யானை நடமாட்டம் உள்ள பகுதிகளை பெரும்பாலும் நம்ம வந்து நைட்டில் அவாய்ட் பண்ணிக்கோங்க, தவிர்த்துக்கோங்க.
போகாமல் இருக்கணும்.
ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எலிஃபென்ட் ப்ராஜெக்ட் வேனெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்குது யானைகளை இது பண்ணுது. இப்போ யானைகள் வந்து ஒரே ஒரு இது என்னென்னா அது வலசை பாதையை வந்து அது கரெக்டாக அதுக்குண்டான இது இருந்ததுனா தான் யானைகள் வந்து இன்னும் எதிர்காலத்தில் யானைகளுக்கு அழிவு இருக்காது, மனிதர்களுடைய இது யானை மனித முதல் தவிர்க்கணும்னா யானைகளுக்கு உண்டான காடு இருக்கணும்.
ரொம்ப நன்றிங்க. வெகு நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஓகே
மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம். நன்றி.
ஓகே, thanks. Okay, நன்றி சார்.